வணக்கமுங்க. AK Kumar Real Estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நான் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தார் ரோடு பேஸ்லேயே அருமையான செம்மண் பூமிங்க. வாய்க்கால் ஒட்டின மாதிரி வாய்க்கால் தண்ணி பாசனத்தோடு இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 ஏக்கர் இருக்குதுங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாமுங்க. பாருங்க, தடம் இந்த வாய்க்கால் ஒட்டின மாதிரியே வருங்க. இதுக்கு வாய்க்கால் தண்ணி பாசனம் இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோடுங்க. பாருங்க, அந்த வண்டி போகிறதுங்க. மெயின் ரோடு வந்து கரெக்டாக ஒரு 200 அடி வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த மாதிரி இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்துங்க கிழக்க வந்தீங்கன்னா ஒரு 3-4 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது பிக்சட் இல்லைங்க, நெகோசியபிள் தேனுங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாமுங்க இந்த பூமியில். இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பார்க்குறப்ப என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். 9843437770ங்க.